வணக்கம். நீங்கள் இன்றைக்கி பார்க்குறது குட்டை நேப்பியர் பார்க்குறீங்க. குட்டை நேப்பியர் பார்த்தீங்கன்னா ஆடு, மாடு, கோழி, முயல் எல்லாமே வந்து விரும்பி சாப்பிடும். இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 20 முதல் ஒரு 25% புரதம் நிறைந்திருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா இனிப்பு சுவை வந்து அதிகமாக இருக்கிறதுனால மாடு கழிக்காமல் ஃபுல்லாத்தையும் சாப்பிட்றோம். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹைட் வந்து ஒரு 3 அடி தான் நல்லா ஹைட்டாக வருதுங்க. மாடுகள் பார்த்திங்கன்னா விரும்பி சாப்பிடுது. கோழி, ஆடு, மாடு எல்லாமே விரும்பி சாப்பிடுது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் கோழிகளுக்கு வந்து இந்த தீவனம் போடுறது மூலிமா நீங்கள் வேறு கம்பு சோளம் வாங்குகிற செலவு வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப கம்மியாகுது. ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த கோழி வந்து இந்த தீவனத்தை ரொம்ப விரும்பி சாப்பிடும். ஒரு ஏக்கராக்கு பயிர் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 7000 கரணை உங்களுக்கு தேவைப்படும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கரணை கரணை ஒரு 2 அடி கேப்பு அப்படிங்கிற பட்சத்தில் நட்டால் மட்டும் உங்களுக்கு போதும்.